மன்னிப்பு கேட்ட seeman, மன்னிப்பு கேட்ட seeman னு ட்விட்டர்ல வர வேண்டிய ட்ரெண்ட கைது செய்யப்பட்ட seeman னு மாத்திட்டதுல அவர் கொஞ்சம் சந்தோஷம் அடைகிறாரு.
ஏன் ஒரு வாரம் விட்டு அறிவிச்சா அது சரியா? இதுக்கு என்னன்னா இதை திசை திருப்புறது.
எல்லாம் கைது செய்யல, அவர் வந்து மண்டபத்துல உட்கார வச்சு நல்ல பிரியாணி சாப்பிட போறாங்க. எப்படி விஜய்க்கு நேத்து கால் சீட்டு ஃப்ரீயா இருந்துச்சோ, இன்னைக்கு அவர் கால் சீட்டு விஜய் seeman உக்கு ஃப்ரீயா இருந்திருக்கு. அதனால மண்டபத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆபாச கண்களால் அந்த பெண்ணையோ அந்த ஆணையோ தொடர்ந்து கொத்திக்கொண்டே இருக்கும் என்பதால் தான் அந்த கண்களில் ஒன்றுதான் seeman, அந்த ஆபாச கண்களில் ஒன்றுதான் அண்ணாமலை, அந்த ஆபாச கண்களில் ஒன்றுதான் விஜய். ஏன்னா அண்ணனா நிக்கிறேன்றாரு, அண்ணனா நிக்கிறேன்னா அண்ணனா என்ன செய்ய போற? அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் பெண்ணினம் என்பதே ஒரு ஆணினத்தின் உடமையாகத்தான் இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏ பொண்டாட்டி, நான் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன் அப்படின்னு தன்னை பற்றி இவர் பதிவு பண்ண அந்த ஓபன் ஸ்டேட்மெண்ட் வந்து இன்றைக்கும் சமூக வலைதளங்கள்ல இருக்குல்ல, அதற்கு நியாயம் செய்கிறார். தொடர்ந்து தான் கேடு கெட்டவன் என்பதற்கு நியாயம் செய்யும் வகையில தான் seemanஉடைய செயல்பாடுகள் தொடர்ந்து இருக்கிறது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடக ஆளுமை ஊடகவியலாளர் திரு Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னா கைது நடவடிக்கைகள் என்பது கூடுதலாக போய்கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு ஐயம் இயல்பாக எழுகிறது. காரணம் என்ன, நேற்று புஸ்ஸி ஆனந்த் கைது, ஆளுநர் சந்திப்பு, அது ஒரு பக்கம் போய்கின்றது. இன்று பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்ட மறுப்பு, seeman கைது அப்படிங்கிற விஷயம் பேசும்போதா இருக்கிறது. இது சாதாரணமானதா அல்லது இதுக்குள்ளும் அரசியல் இருக்கிறதா என்கிற இயல்பான கேள்வி இருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க?
இதுல அரசியல் இல்லாம வேற என்ன இருக்கு அப்படின்றது எனக்கு புரியல. seeman அவர்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுவது அப்படின்றதே முதல்ல அது ஒரு நகைமுரண், ஆக்சிமுரான் அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. seeman பெண்கள் பாதுகாப்பு ரெண்டும் எப்படி ஒன்னா சொல்ல முடியும் அப்படின்னு எனக்கு புரியல. அந்த கட்சிக்குள் இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகளுக்கு நடக்கக்கூடிய அவலம், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பேசக்கூடிய பேச்சுக்கள், ஆடியோக்கள் வரக்கூடியது, அது தவிர இப்ப சமீபத்துல கூட ஒரு ஆடியோ சொல்ல முடியாத வார்த்தைகள்ல அவ்வளவு கொச்சையாக பேசிக் கொள்ளுகிறார்கள். இதுதான் அந்த கட்சியினுடைய நிலை. அவர்கள் பெண்கள் பாதுகாப்பு குறித்து வருவதா அப்படின்றதுதான். ஏன் இந்த கேள்வி? ஒரு எதிர்கட்சி வந்து போராட்டம் பண்ணக்கூடாதா, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சிலர் கேள்வி கேட்கும் பொழுது நியாயமானது போல தோன்றலாம். ஆனால் பாஜக பெண்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டத்தை மணிப்பூரில் நாளைக்கு முன்னெடுக்கிறதுன்னு வைங்க, அது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வோ அப்படியான ஒரு நிகழ்வு தான் தமிழ்நாட்டுல அதிமுக, தவெக, நாதக உள்ளிட்ட கட்சிகள். இப்ப இருக்கிறதுல யாருக்குமே வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதி என்றோ, அல்லது மாணவர்களுடைய பாதுகாப்பு என்றோ, அல்லது சுதந்திரமாக காதலிப்பதற்கான உரிமை என்றோ, அல்லது பள்ளி கல்லூரி வளாகங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பாதுகாப்பு என்றோ யாருக்கும் எந்த அக்கறையும் கிடையாது. இப்ப எல்லோருக்கும் நடக்கக்கூடிய சண்டை என்ன அப்படின்னா, திமுக எதிர்ப்பு என்கின்ற தேங்காயை அடித்து உடைத்து சிதறுகாய் போட பார்க்கிறார்கள். அந்த சிதறுகாயில யார் அதிக சில்லு எடுப்பது அப்படின்றதுதான் இன்றைக்கு முக்கியமான சண்டையாக மாறி இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த மறுநாள் என்ன நடக்குது அப்படின்னா, அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம். அமைச்சர் ஜெயக்குமார் போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஜெயக்குமார் ஏன் போனாரு, அந்த ஆடியோ விவகாரத்தை எல்லாம் மனசுல வச்சுட்டு தான் அதெல்லாம் பேசுறாரா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், உடனே தமிழிசை சவுந்தரராஜன் தன்னை நிரூபித்துக் கொள்வதற்காக திடும் என போய் களத்தில் குதிக்கிறார். அதற்கு மறுநாள் அன்னைக்கு அண்ணாமலை என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, நாயை ஏத்துற மாதிரி வண்டியில ஏத்துறீங்க அப்படின்றாரு. எனக்கு தெரிந்து என்னுடைய நண்பர் யாராவது இப்படி கைது செய்யப்பட்டு ஏற்றப்பட்டால் நாயை ஏத்துற மாதிரி ஏத்துறீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் அப்படி சொல்ல மாட்டீங்க. ஆனா அவர் சொல்றாரு, தன்னுடைய கட்சியின் முன்னாள் தலைவர் 2 மாநில ஆளுநரா இருந்தாலும் நாயை ஏத்துற மாதிரி ஏத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்றாரு. ஷூ தூக்கி காட்டினாரு, பத்தல, வேகம் பத்தல. மறுநாள் என்ன பண்றாரு அப்படின்னா, சாட்டையால் அடித்துக் கொண்டு கவனத்தை திருப்பது. அப்ப முதல் நாள் ஜெயக்குமார் தமிழிசை, அதற்கு சாயங்காலமும் மறுநாளும் அண்ணாமலை சவுக்கால் அடித்துக் கொள்வது. அதற்கு அடுத்த நாள் பாமகவுடைய ராயல் ரம்பிள், அந்த WWE match பாண்டிச்சேரியில நடந்ததை பார்த்தோம். இப்படி 3 பேரும் அந்த திமுக எதிர்ப்பு என்கின்ற சிதறுகாயை வந்து சூறையாடி கொண்டிருந்த பொழுது தவெக விஜய்க்கு ஒரு அழுத்தம் தன்னுடைய கட்சி தரப்பிலிருந்தே, எதுக்குமே நம்ம ஒண்ணுமே பண்ணலன்னா எப்படி, ஏதாவது பண்ணுங்க ஏதாவது பண்ணுங்க அப்படின்ன உடனே அவர் என்ன நினைச்சிட்டாரு, கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தோம்னா போதும் அப்படின்னு நினைச்சு கவர்னர்கிட்ட மனு கொடுக்கறதுக்கா அவர் கிளம்புனாரு. என்னடா அது எல்லா பேரும் ரோட்டுக்கு வர்றாங்க, நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம திடீரென்று இன்றைக்கு யோசித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிப்பதாக அவர்கள் களத்துக்கு வர்றாங்க. இப்ப இதுல அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொதுவா அனுமதி இல்லாம ஆர்ப்பாட்டம் நடந்தா எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அந்த கைது செய்யப்படுவதற்காகத்தான் ஆர்ப்பாட்டமே நடத்தப்படுகிறது. கைது செய்வதை வைத்து அவர்கள் அரசியல் பேசுவதற்காகத்தான் ஆர்ப்பாட்டமே நடத்தப்படுது. அதுக்கு பேரே வந்து முந்தையெல்லாம் சிறை நிரப்பும் ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னே நடத்துவாங்க. இப்ப யாரும் சிறைக்கு போறதுக்கெல்லாம் தயாரா இல்ல. அவங்களே மண்டபம் எல்லாம் பேசி வச்சிடறாங்க, இந்த மண்டபத்துக்கு தான் போறோம் அப்படின்ட்டு. அதுக்கேற்றாறு போல ஆர்கனைஸ் ஆகி போராட்டம் பண்ணி மண்டபத்துக்கு போய் பிரியாணி சாப்பிட்டு கலைஞ்சு போயிடுறாங்க. இவ்வளவுதான் நடக்குது. இதுல என்ன அரசியல் பேச போறாங்க? பாதிக்கப்பட்ட மாணவி தரப்பிலிருந்தோ மாணவர்கள் பாதுகாப்பு குறித்தோ யாராவது எதையாவது ஒரு மேடையில் பேசி இருக்கிறார்களா? அரசாங்கம் இன்னென்ன விஷயங்களை எல்லாம் கவனப்படுத்தி இனி இது நடக்காதபடிக்கு தடுக்க வேண்டும்னு ஒரு ஆரோக்கியமான ப்ரொபோசலை யாராவது முன் வச்சிருக்கிறாங்களா அப்படின்னா யாருமே எதையும் முன்வைக்கல. அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஊடகங்களுக்கு தீனி போடுவது, நம்ம லைம்லைட்ல வச்சுக்கிட்டு திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குவது. இது உண்மையிலேயே திமுக எதிர்ப்பு வாக்குகளை இவர்களுக்கு வந்து சேர்க்குமானா? அப்படி இல்லை. இந்த ஒரு சம்பவத்தை வைத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மகளிர் வந்து திமுக அரசை வந்து விட்டு கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு இவர்கள் நினைத்தார்கள் என்றால் அது இவர்கள் தலையில் இவர்களே மண்ணள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம். திமுக ரொம்ப ஆழமாக பெண்கள் மத்தியில் நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. இதற்கு முன்பு எப்போதும் இல்லாத வகைக்கு இப்போது பெண்களுடைய ஆதரவு என்பது திமுக பக்கம் மிகப்பெரிய அளவுக்கு திரும்பி இருக்கிறது. காரணம், அவர்கள் அறிவித்த திட்டங்கள் பெண்களை உண்மையிலேயே ஒரு சுதந்திரமானவர்களாக உணர வைத்திருக்கிறது. அந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து இப்ப விடியல் பயண திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், கலைஞர் மகளிர் உரிமை திட்டமாக இருக்கட்டும், அல்லது நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு திட்டங்களின் மூலமாகவும் திமுக குடும்பம் தோறும் சென்று சேர்ந்திருக்கிறது. அது ஒண்ணும் இல்லை, அந்த கட்டணம் இல்லாத பேருந்து பயணம் வந்து எத்தனை வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்துக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றது, ஒரு காய்கறி கடைக்கு போயிட்டு வர்றது, பக்கத்துல இருக்கிற சந்தைக்கு போயிட்டு வர்றது, அல்லது வந்து வெளியே ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வர்றதுன்னா புருஷன்கிட்ட இன்னைக்கு கை காசு ஒரு 100 ரூபாய் வாங்குறதுக்காக எத்தனை பேர் நின்றுகிட்டு இருப்பாங்க. அந்த 100 ரூபாய்க்குள்ள அவங்க காய்கறி வாங்கி சமைச்சு எல்லாம் முடிச்சு அது போக வெளியே போயிட்டு வர்றது அப்படின்றது சாத்தியமா அப்படின்றதெல்லாம் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது நம்மை போன்ற கிராம பின்னணியிலிருந்து வர்றவங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளைங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அப்போ அவங்க இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை அடைந்ததாக உணர்கிறார்கள். அப்போ யார் பெண்களின் பக்கம் நிற்பது அப்படின்றதுல இன்றைக்கு திமுக அரசு உண்மையிலேயே நாங்கள் பெண்களின் பக்கம் நிற்கிறோம். இந்த விஷயத்துல திமுக மட்டும்தான் தேர்தல் அரசியல் செய்யாமல் உண்மையிலேயே சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எப்படி கையாளணுமோ அது போன்ற ஒரு பிரச்சனையை கையாண்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. திமுக எந்த இடத்திலும் எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய தகவல்களை வெளியே சொல்லல. திமுக எந்த இடத்திலும் அந்த பெண் இப்படி எல்லாம் பண்ணிட்டாரு அதனால இப்படி நடந்துச்சுன்னு ஜஸ்டிஃபை பண்ணல. திமுக குற்றவாளியை கைது செய்வதில் மிக குறிப்போடு செயல்பட்டது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் அந்த அமைச்சரோட போட்டோ எடுத்திருக்காரு, இந்த அமைச்சரோட போட்டோ எடுத்திருக்கிறார் அப்படின்னா கட்சியில் இல்லை அப்படின்னு திமுக தெளிவுபடுத்துது. அப்படியே அவர் ஏதோ ஒரு கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலுமே கூட அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்ல. அந்த சார் குறித்த விவகாரத்தை அருண்குமார் ஐபிஎஸ் தெளிவுபடுத்துறாரு. அது இன்வெஸ்டிகேஷன்ல கோர்ட்டுக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஏன் வெளியே சொன்னீங்கன்னு கேட்டாங்களே தவிர அப்படி ஒருத்தர் இல்லைன்ற கன்க்ளூஷனுக்கு ஏன் வந்தீங்கன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்படி ஒருத்தர் இருந்தாரா இல்லையா அப்படின்றது அந்த கால் ஹிஸ்டரி, அந்த ஏரியாவுடைய கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாவற்றின் மூலமாகவும் எளிமையாக ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். அந்த வேலைகள் நடக்கிறது, அது வேற விஷயம். ஆனால் இவர்களுடைய நோக்கம் என்ன? திமுக எதிர்ப்பு வாக்குகளை யார் எடுத்துக்கொள்வது, இதை பூதாகரமாக்கி என்ன செய்யலாம் அப்படின்றதுதான். இந்த பெண்கள் மத்தியில் திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவை சிதைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இதனுடைய ஒரே அஜெண்டா. இந்த அஜெண்டாவுக்கு கீழே தான் எல்லாரும் தனித்தனியா வேலை பார்க்கிறாங்களே தவிர பெண்களை பாதுகாப்பது என்பது இவர்களுடைய நோக்கம் அல்ல. அப்படி பாதுகாப்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருந்திருந்தால் எஸ்எஃப்ஐ போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்க வேண்டும். எஸ்எஃப்ஐ போராட்டம் தொடர்ந்து இருக்கும் அப்படி ஆதரவு தெரிவித்திருந்தால். இவர்கள் ஆதரவு தெரிவிக்கல, மாறாக இவர்கள் தாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதாகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர மாணவர்கள் நலனில் இவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாதுன்றதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம், நேற்று மாலை வருண்குமார் டிஐஜி அவர்கள் ஒரு பெரிய பிரஸ் மீட் கொடுத்தாரு. அதுல பல்வேறு குற்றச்சாட்டுகளை seeman மீது முன்வைத்திருக்கிறார், வழக்கும் தொடுத்திருக்கிறார். அதுவும் நீதிமன்ற விசாரணைக்கு வருகிறது. ஒருவேளை அது நடந்ததும் காலையில் இவர் அறிவிப்பதும் இதை எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
நிச்சயமா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நீங்க எழுப்பி இருப்பது. நேற்று இது பலரும் கூட தவற விட்டு விடுகிற கோணம். அரசியல் என்று வந்து விட்டதற்கு பிறகு எந்த அயோக்கியத்தனத்தையும் செய்வதற்கு துணிந்தவர்களாகத்தான் தமிழ்நாட்டு அரசியல்ல நாம் தமிழர் கட்சி என்பது இருக்கிறது. இந்த பக்கம் வருண்குமார் IPS நேற்று ஒரு முக்கியமான புகார் முன் வச்சிருக்கிறார். என்னன்னா, ஒரு தொழிலதிபரின் மூலமாக தனிப்பட்ட முறையில் உங்களை சந்தித்து மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன் என்று seeman தூதுவிட்டதை நேற்று அம்பலப்படுத்தி பேசியிருக்கிறார். அவர் டிஜிபியாக பதவி, அவர் என்ன நினைச்சாரு, சீமான இப்படி ஒரு பியூரோக்ராட்டை பிடிச்சி தினசரி வம்பிழுத்துக்கிட்டு இருந்தோம்னா அவரை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க, டீப்ரொமோட் பண்ணிடுவாங்க அல்லது ஓரம் கட்டிடுவாங்கன்னு நினைச்சாரு. ஆனால் அரசு அவர் வேலையை அவர் கரெக்டா பண்ணாருன்றதுக்காக அவரை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல டிஜிபியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். நேற்று அவர் வெளியே பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது இந்த தகவலை சொல்றாரு. இப்போ தன்னுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை வருகிறது. தன்னுடைய கட்சிக்காரர்கள் வந்து என்ன இது, அண்ணன் மன்னிப்பு கேட்க போறாரா? ஏன்னா அந்த கட்சியில வந்து மானரோஷத்தோட ஒரு 4-5 பேர் இருந்தாலும் எப்படி அண்ணன் போய் மன்னிப்பு கேட்பாரு? நம்ம கட்சியை தீவிரவாத கட்சின்னு சொன்ன ஒருத்தர்கிட்ட அண்ணன் மன்னிப்பு கேட்கறதுக்கு தூது விட்டுருக்கிறாருன்னா இதை விட கேவலம் நம்ம கட்சிக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கட்சி விட்டு வெளியே போறதுக்கு தயாராயிருவான். அப்ப அவனை டைவர்ட் பண்ணணும், அவனை என்கேஜ் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யலாம், வா நாளைக்கே ஒரு போராட்டத்தை அறிவிப்போம் அப்படின்னு ஒண்ணு. இன்னொரு பக்கம் விஜய் ஒரு பக்கம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த கைது நடவடிக்கைக்கு ஆட்படுத்தி விட்டு தப்பித்து போயிருக்கிறார்.
seeman இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரங்கத்துலாம் இருக்கார். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை, முக்கியமான செய்தியை பதிவு செய்தார். இந்த ஆட்சி என்ன ஒரு 10 மாசம் இருக்குமா, 10 மாசத்துல இந்த ஆட்சியை சோழி முடிக்கிறேன், அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்ற சவாலை விட்டுருக்கார். இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
10 மாசத்துல நீ என்ன சோழியை முடிக்கிறது? 10 மாசத்துல பதவி காலம் முடிஞ்சு தேர்தலே நடக்க போதில்ல. இதுல இவர் என்னமோ ஆட்சியை வந்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி கலைக்க போற மாதிரியும், அல்லது இந்த ஆட்சி ஸ்திரம் இல்லாமல் கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஆதரவை வாபஸ் வாங்கினாலும் இந்த ஆட்சி இருக்கும், ஏன்னா பெரும்பான்மை இருக்கிறது. அப்போ என்னமோ பெரும்பான்மையில இருந்து அதுவா கவலை போற மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறாரு. 10 மாசத்துல வந்து தேர்தல் அறிவிச்சிருவாங்க, 15வது மாசம் எலெக்ஷன் வந்துரும், எலெக்ஷன் நடந்துரும். அப்ப இவர் சொன்னாலும் சொல்லாட்டி நடக்கத்தான் போகுது. எடப்பாடி பழனிசாமி இடையில சில கணக்கு சொல்லிட்டு இருந்தாரு, அமாவாசை கணக்கு, 10 அமாவாசை தாண்டாது, 11 அமாவாசை தாண்டாது, எந்த கோயில்ல எந்த ஜோசியர் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, இந்த அமாவாசை கணக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு தமிழ்நாட்டு அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி. அதே மாதிரியான ஒரு ஜோசியர்கிட்ட இவரும் கணக்கு பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ணன் இன்னும் ஆடி போய் ஆவணி வந்தா டாப்பா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த களவாணி படத்துல ஒரு டைலாக் வரும். அந்த அந்த களவாணின்ற கேரக்டருக்கு தான் அந்த டைலாகே, ஆடி போய் ஆவணி வந்தா டாப்பா வந்துருவாரு அப்படின்னு. அது மாதிரி 2009 போய் 2011 வந்தா அண்ணன் டாப்பா வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. அண்ணன் டூப்பா தான் வந்து நின்னாரு. சரி, 2011 தாண்டி 2016 வந்து அண்ணன் டாப்பா வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. அண்ணன் வந்து மறுபடியும் டூப்பா தான் போனாரு.
தானே டெபாசிட் வாங்க முடியாம தோத்து போறாரு. இவ்வளவுதான் அந்த கட்சியினுடைய செல்வாக்கு. மக்கள் மத்தியில ஆதரவை பெறுவதற்கு மக்கள் இவர்கள் நம் பக்கம் நிக்கிறாங்கன்ற நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை எப்ப வரும்? உங்கள்கிட்ட லோக்கல்ல நம்பத்தகுந்த நம்பிக்கையான முகங்கள் இருக்கணும். உங்கள்கிட்ட லோக்கல்ல இருக்கக்கூடிய உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்ன பேசுறாரு? மஞ்சப்பொடி அது இதுன்னு ஆபாச பேச்சாளரை போல ரொம்ப அவதூறான, ரொம்ப கொச்சையான, கேவலமான வார்த்தைகளை தான் பேசுறாரு. அப்போ ஒரு கட்சி கொள்கை பரப்பு செயலாளரின் மூலமாகத்தான் மக்கள் மத்தியில் அறியப்படும் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அவர்கள் பேசும் பேச்சு எவ்வளவு கேவலமா இருக்கு. இதே seeman பெண்கள் குறித்து இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி பேசின பேச்சுக்கள் கொஞ்சமா நஞ்சமா, அதாவது உலகத்தில் எந்த மூலையில் போர் நடந்தாலும் அதில் முதலில் பாதிக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் அப்படின்றது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யதார்த்த நிலை. அப்போ இலங்கையில போர் நடக்கிறது. அந்த போர்ல தமிழ்நாட்டு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. யாருமே அதை வந்து மறந்துட முடியாது. அங்க இசைப்பிரியா உள்ளிட்ட நம்முடைய சொந்தங்களுக்கு நடந்த அந்த வன்முறைகளை வந்து நம்ம வந்து நினைத்து பார்க்கவே பயங்கரமானதாக இருக்கிறது. ஆனா அதை வச்சு இவர் மேடையில பேசுறாரு, நான் அங்க போனோம்னா சிங்கள பெண்களை இதே மாதிரி செய்வேன் அப்படின்னு மேடையில பேசுறாரு. இவ்வளவுதான். பெண்களை வந்து ஒரு எப்படி வந்து சிங்கள ராணுவம் தமிழ் பெண்களை ஒரு உடமையாக பாவித்து இவர்களை அச்சுறுத்தி தமிழ் மக்களை வந்து அச்சுறுத்தலாம் என்று நினைத்ததோ, அதே போல இவரும் இலங்கை பெண்களை நான் வன்கொடுமை செய்து இலங்கையை அச்சுறுத்துவேன் அப்படின்றதான் இவருடைய பெண்கள் குறித்தான நிலைப்பாடு. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் பெண்ணினம் என்பதே ஒரு ஆணினத்தின் உடமையாகத்தான் இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏ பொண்டாட்டி, நான் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன் அப்படின்னு தன்னை பற்றி இவர் பதிவு பண்ண அந்த ஓபன் ஸ்டேட்மெண்ட் வந்து இன்றைக்கும் சமூக வலைதளங்கள்ல இருக்குல்ல, அதற்கு நியாயம் செய்கிறார் தொடர்ந்து. தான் கேடு கெட்டவன் என்பதற்கு நியாயம் செய்யும் வகையில தான் சீமானுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து இருக்கிறது. அதனால அவருடைய கணக்குகளை எல்லாம் நாம் அரசியல் கணக்காகவே எடுத்துக்கொள்ள தேவையில்லை. 10 மாதத்தில் அவருக்கு வந்து ஒரு முக்கியமான டீலிங் இருக்கு, பேரம் இருக்கு. என்ன பேரம் இருக்கு? திமுக மாவட்ட செயலாளர்கள், மதிமுக மாவட்ட செயலாளர்கள்னு ரெண்டு பக்கமும் டீலிங் பேசி எங்கெங்க டம்மி கேண்டிடேட் போடலாம், எங்கெங்க வந்து கேண்டிடேட்டை வந்து சுமாரான கேண்டிடேட் போடலாம், எங்கெங்க வலிமையான கேண்டிடேட் போடலாம், யாருக்கு எதிராக யாரை நிப்பாட்டலான்ற கணக்குகளை எல்லாம் அவர் போட வேண்டியது இருக்கிறது. அந்த கணக்கு தான் அவருக்கு தேவையே தவிர அவர் ஜெயிக்கணுன்றதுக்காக அரசியல் கட்சி நடத்தல, தத்துவம் இருக்குன்றதுக்காண்டி அரசியல் கட்சி நடத்தல. தமிழ்நாட்டில் தத்துவத்தோடு அரசியல் செய்வது ரெண்டே இயக்கங்கள் தான். ஒண்ணு திராவிட இயக்கம், இன்னொன்னு பொது உடைமை இயக்கம். இந்த ரெண்டு பேரை தவிர தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியிட்டையும் தத்துவம் ஒன்று கிடையாது. விசிகாவாக இருந்தாலும் அது திராவிடம், பொது உடைமை, தமிழ் தேசியம் என்கின்ற கருத்தியலுக்குள் அடங்கும். கம்யூனிஸ்டுகள் இதில் அடங்குவார்கள், திமுக இதில் அடங்கும், அதிமுக, பாஜக, தவெக, நாம் தமிழர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் தமிழ் தேசியம் என்ற பேர்ல, இந்திய தேசியம் என்ற பேர்ல ஒரு போலியான தேசிய உணர்வை ஊட்டுபவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர இவர்களால் தீர்வு கிடைக்காது. இதுல வருத்தமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மாணவர்கள் நலனை இன்னைக்கு வந்து காவு கொடுத்துட்டாங்க.
இன்னைக்கு அந்த மாணவர்கள் நலன் குறித்து நம்ம பேச வேண்டியது என்ன? இந்த கலாச்சார காவலர்கள்னு ஒரு குரூப் சுத்துறானுங்க. இவனுங்க தான் அடிப்படையில் சமூகத்தில் சிக்கலை உருவாக்குவது. அந்த கலாச்சார காவலர்களை கண்டு பெண்களும் மாணவர்களும் பயப்படுகின்ற ஒரு நிலை இருப்பதால் தான் ஞானசேகர் மாதிரியான சிலர் வந்து அந்த பெண்களை பயமுறுத்த முடிகிறது. அப்போ அடிப்படை எங்கிருந்து பிரச்சனை தொடங்குது? இந்த கலாச்சாரம்ன்ற பேரால வகுப்பெடுக்கிறவங்கள்ட்ட இருந்து தொடங்குகிறது. யாராவது இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் சுதந்திரமாக காதலிப்பதற்கு உரிமை உண்டு என்று பேசி இருக்கிறார்களா? பெண்கள் சுதந்திரமாக ஆண் நண்பர்களோடு பழகுவதற்கு உரிமை இருக்கு என்று பேசி இருக்கிறார்களா? சமூக வலைதளங்கள்ல எழுதுறாங்களே தவிர பின்னாடி திரும்பி ஒய்ஃபோ பொண்ணோ வெளியே போகும்போதே உட்காரு அப்படின்னு மிரட்டுறவங்களா தானே இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் யாருக்கு அருகதை இருக்கிறது அப்படின்றத ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையை யாருமே அட்ரஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை நோக்கி தொடர்ந்து நம்மை நகர்த்துதுன்னு நினைக்கிறேன். பொள்ளாச்சி மாதிரியான சம்பவங்களா இருக்கட்டும், அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரியான சம்பவங்களா இருக்கட்டும், இது எல்லாவற்றிலும் அடிப்படையில சிக்கல் என்ன? பெண்களுக்கு நாம் காதலிப்பது அல்லது ஒரு ஆணோடு பழகுவது வெளியில் தெரிந்தால் சிக்கலாயிரும், அதனால அதை வச்சு ஒருத்தர் மிரட்டுறாருன்னா அவருக்கு நாம் இணங்கி விடுவோம் அப்படின்ற பயம் ஏன் வருது? சமூகத்துக்கு தெரிஞ்சா சமூகம் நம்மளை அசிங்கப்படுத்தும்னு. அதை தான் இன்னைக்கு இவங்களும் பண்றாங்க. அண்ணாமலையா இருக்கட்டும், ஏன் எஃப்ஐஆர் வெளியிட்டதை வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இந்த எஃப்ஐஆர்ல வந்து தனிப்பட்ட தகவல்கள் இருக்கு, அது பிரீச் ஆஃப் பிரைவசி. ஆனா ஒரு கொலை குற்றவாளி எஃப்ஐஆர் பார்த்து பயப்படுறது இல்லை, ஒரு கொள்ளையடித்தவன் எஃப்ஐஆர் பார்த்து பயப்படுறது இல்லை, ஒரு தேச விரோத செயல் கைது செய்யப்படுபவர் எஃப்ஐஆர் பார்த்து எந்த விதத்திலையும் பயப்பட போறது கிடையாது. அப்போ இவர்களுக்கெல்லாம் வராத பயம் பாலியல் குற்ற வழக்குகள்ல மட்டும் ஏன் வருது அப்படின்னா, இந்த சமூகம் தன்னுடைய ஆபாச கண்களால் அந்த பெண்ணையோ அந்த ஆணையோ தொடர்ந்து கொத்திக்கொண்டே இருக்கும் என்பதால் தான். அந்த கண்களில் ஒன்றுதான் seeman, அந்த ஆபாச கண்களில் ஒன்றுதான் அண்ணாமலை, அந்த ஆபாச கண்களில் ஒன்றுதான் விஜய். ஏன்னா அண்ணனா நிக்கிறேன்றாரு, அண்ணனா நிக்கிறேன்னா அண்ணனா என்ன செய்ய போற? உன் தங்கச்சியை வந்து சுதந்திரமா காதலிக்க உரிமை இருக்குன்னு நீ பேசுறியா? பேச மாட்ட. அப்போ நீ பார்த்து என்ன முடிவெடுப்பியோ அதை உன் தங்கச்சி கட்டுப்படணும்னா அப்படிப்பட்ட கட்டுப்பாடு எங்க பெண்களுக்கு தேவையில்லை. இதுதான் நம்ம பேச வேண்டிய விஷயம். இதை மடைமாற்றுவதற்கு திமுக அதிமுக என்று கைகாட்டி கைகாட்டி தப்பிக்கின்ற ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப மோசமான ஒரு சூழல்.
ஆனாலும் இதை தாண்டி seeman கைது செய்தது குறித்து உங்கள் பார்வை?
seeman கைது செய்யப்பட்டிருப்பது அப்படின்றது இப்ப ஒன்னும் அவரை வந்து பெரிய குற்ற வழக்குல எல்லாம் கைது செய்யல. அவரை வந்து மண்டபத்துல உட்கார வச்சு நல்ல பிரியாணி சாப்பிட போறாங்க. எப்படி விஜய்க்கு நேத்து கால் சீட்டு ஃப்ரீயா இருந்துச்சோ, இன்னைக்கு அவர் கால் சீட்டு விஜய் seemanுக்கு ஃப்ரீயா இருந்திருக்கு. அதனால மண்டபத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. உள்ள போய் உட்கார்ந்து நல்லா பிரியாணி சாப்பிட்டு சாயங்காலம் தெம்பா வெளியே வந்து பேட்டி கொடுப்பாரு. எல்லாரும் நேற்று வருண்குமார் எஸ்பி வந்து seeman தன்னிடம் மன்னிப்பு கேட்டதை மறக்கடித்து விட்டார். அவ்வளவுதான் seemanுடைய பிளான் சக்சஸ். அவருடைய பிளான் ரொம்ப சிம்பிள் தான். வருண்குமார் ஐபிஎஸ் போய் நான் மன்னிப்பு கேட்டதை மக்கள் மறந்துடணும், அவ்வளவுதான். மன்னிப்பு கேட்ட seeman, மன்னிப்பு கேட்ட seemanன்னு ட்விட்டர்ல வர வேண்டிய ட்ரெண்ட கைது செய்யப்பட்ட seemanன்னு மாத்திட்டதுல அவர் கொஞ்சம் சந்தோஷம் அடைகிறாரு. ஆனா நம்ம arakalagam, யூடியூப் ரூட்டஸ், அதர்மம், இப்படி நீங்க உட்கார்ந்து நேத்து அவர் மன்னிப்பு தூது அனுப்புனதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறீங்க. உங்களை போன்ற seeman இன் எதிர்கட்சியில் இருக்க வரைக்கும் அவர் எப்படி அரசியல் பண்றதுன்னு தான் எனக்கு புரியல.
ஓகே ஓகே, இறுதியா ஒரே கேள்வி. ஒருவர் தொடர்ந்து பிரஸ் பாக்குறதே ஒரு வேலையா வச்சிருக்காரு, இன்னொருத்தர் பிரஸ் சந்திக்கவே மாட்டாரு. நேத்து கூட டாடா காமிச்சு போயிட்டாரு விஜய். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒருத்தர் பிரஸ்ல மட்டும்தான் உயிரோட இருக்கிறாரு, இன்னொருத்தர் பிரஸுக்கு வந்தாரு அப்படின்னா அன்னையோட அவர் வேலை முடிஞ்சது, அரசியல்ல இருந்து அவரை அப்புறப்படுத்தி விட்டுருவாங்க. ஏன்னா கடந்த காலத்துல இவர் கடைசியா கொடுத்த பிரஸ் மீட் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம், என்ன பேசி இருக்கிறாரு அப்படின்றத. அவருக்கு பேச தெரியாது, பேச தெரியாதுன்றது பிரச்சனை இல்லை, கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாது அல்லது பதிலே தெரியாது, அரசியலே தெரியாதுன்றதுதான் அவர்கிட்ட இருக்கிற சிக்கல். ஒரே ஒரு பிரஸ் மீட் நான் வந்து அவரை வேண்டி கேட்டுக்கொள்வது, அவர் பனையூர் வீட்டிலேயே வச்சு கூட கொடுக்கட்டும், ஒரு பிரஸ் மீட், ஒரே ஒரு பிரஸ் மீட் வந்து எல்லா பத்திரிகையாளர்களையும் சுதந்திரமாக கேள்வி கேட்டு விட்டு அவரை நடத்திட்டாரு அப்படின்னா அன்னையோட நம்ம வேலை முடிஞ்சது, நம்ம மற்ற அரசியல் வேலைகளை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, இது ஒரு பாலியல் வழக்குங்களை தாண்டி அதுக்குள்ள உள்ள அரசியல் விஷயங்கள், தகுதித்த விஷயங்களை தன்னை மறைத்துக் கொள்வதற்காக அல்ல தன்னை தேற்றிக் கொள்வதற்காக, தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதாக விஷயங்கள் தான் அதிகமா இருக்கிறது என்று கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேர ஒதுக்கீடு மன்னன்.